Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாவம் நிவின் நிவின் வந்துட்டு நம்ம யமுனாவை வந்துட்டு நம்பி போய் சொல்லு, குமரன்ட்ட ஃபோனை கொடு, நீ எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு விஜய் வீட்டில் உள்ளவங்க யார்கிட்டயாவது அந்த விஷயத்த சொல்லுன்னு எவ்வளோதோ ட்ரை பண்ணுறாரு. ஆனால் யமுனா கல்லூலி மங்கி மாதிரி பொய்யான பொய் சொல்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், குமரன் மாமாட்ட சொல்லிட்டேன், அவங்க வீட்டில் போய் அவங்க தாத்தா கிட்ட சொல்லிட்டேன், அவங்க வீட்டில் அஜயெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, அவங்க அப்பாவெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, பொம்பளைங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன கதை! ஒரு படிக்கிற பொண்ணுக்கு இம்மா பொய் தேவையா? அவங்க அக்காவோட லைஃப்பை யோசித்து யாரோ எவரோ நிவின்னு அவர் கடந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறாரு. லவ் பண்ண ஒரு பாவத்துக்காக அவர் பாவம் கஷ்டப்பட்டு ஃபோனு பண்ணி அந்த அளவுக்கு அவர் சொல்கிறாரு. இவங்க என்னென்னா அவங்க லைஃப்பை மட் மட்டும் யோசிக்கிறாங்க, அவங்க லைஃப்பை பற்றி யோசிக்கிறாங்க. நிவீனுக்கும் இப்போ ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நிவினோட ரூட்டு கிளியரு. நிவினுக்கிட்ட வந்து ராகினி தொதல் தொல்லை பண்ண வரமாட்டா, நமக்கும் பிரச்சனை கிடையாதுன்னு அதை மட்டும்தான் யோசிக்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா யமுனா போய் சொல்லிட்டாங்க, நான் வீட்டிலலாம் சொல்லிட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அங்கே வந்துட்டு அவங்க அஜயை விட மாட்டாங்க, நீங்கள் கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்லிவிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஃபோனை கட் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்க, மனசுக்குள்ளே பேசிக்கிறாங்க, இவ்வளோ பொய் சொல்லியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நமக்கு தேவை நிவின், நிவினுக்கு எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது, ராகினி வந்து நிவின்ட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்கக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணது கரெக்டு தான், யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், அப்படியே விட்டுறலான்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு இருந்துக்கிட்டு பார்க்குறாங்க, அவங்க வீட்டில் என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே காவேரியும் நம்ம விஜயும் வாக்கிங் போனாங்க பாருங்கள். வாக்கிங் போயிட்டு விஜயால் நடக்க முடியல, கால் வலியோடு வராரு, இடுப்பை பிடிச்சிக்கிட்டு ஐயோ முடியலையேன்ட்டு. காவேரி சொல்கிறாங்க, இந்த ஊரில் இருந்து நாங்கள் பழக்கப்பட்டுட்டோம், அதனால் எங்களுக்கு ஒன்றும் தெரியல, மலையில் ஏறுறது இறங்குறது இதெல்லாம் எங்களுக்கு பழக்கமாயிடுச்சு, உங்களுக்கு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்தது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்னென்னா, சரி இருங்க, உங்களுக்கு வந்து நான் இந்த ரூமில் நீங்கள் தூங்க வேணாம், வேறு ரூமு காட்டுறேன்னு சொல்லிட்டு கெஸ்ட்டெல்லாம் வந்து தங்குவாங்கல்ல, அந்த ரூமுக்கு கொண்டே காட்டுறாங்க. இந்த ரூமில் தூங்குங்க, எப்போதுமே எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு ரூமை இதை மாதிரி நாங்கள் சூப்பராக வச்சுருப்போம், இது மாதிரி கெஸ்ட்டெல்லாம் வரவங்க வந்து ஹோம் ஸ்டே பண்ணுறதுக்கு தான் வருவாங்க, அதை மாதிரி உள்ளவங்களுக்கு விட்டு நாங்கள் காசு தரலாம், காசு நாங்கள் நிறையா சம்பாரிச்சிக்கிட்டு இருந்தோம், அதுவும் கூட இந்த பசுபதியால் தான் குட்டி சோறு ஆகிட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ரூம் சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் எங்கள் அப்பா சாவறப்ப கூட இந்த ஊரில் இந்த ரூமில் தான் உயிரை விட்டாரேன்னு சொன்னோடனே அவருக்கு உடனே பயமாயிட்டு, அடி பாவி, இந்த ரூமில் தான் உங்கள் அப்பா செத்து போனாரா, இந்த ரூம்லையா கொண்டாந்து என்னை விட்ற அப்படின்னு, நான்லாம் இந்த ரூமில் படுக்க மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எங்கள் அப்பா உங்களை எதுவும் செய்ய மாட்டார், எங்கள் அப்பா என்ன பேயா, எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர் அப்படின்னு, அதனால தான் நானே பயப்படுறோம், பொண்ணுக்கு வந்து கான்ட்ராக்ட் மூலியமாக கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேனேன்னு என்ன ஏதாவது பழி வாங்கிட போகிறாரு அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார் எங்கள் அப்பான்னு. சரி நீங்கள் தூங்குங்க நான் போகிறேங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நீயும் இங்கேயே படுத்து தூங்கு அப்படிங்கிறாரு. அப்புறம் காவேரியும் அந்த ரூம்லேயே வந்துட்டு படுத்து தூங்குறா. சரி ஓ சரின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. காவேரி தலைமுடியை விரித்து விட்டு வச்சுருப்பாங்களா, அப்படியே காவேரி பேய் மாதிரி பயமுறுத்தி பயமுறுத்தி விளாட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. விஜயும் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் இப்படி போயிட்டுருக்கு. இந்த பக்கம் என்னன்னாக்கா நம்ம பசுபதி பொண்ணு ராகினி வந்து கிளம்பிட்டாங்க.
சூப்பராக மணப்பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி வராங்க. எத்தனை வாட்டி தான் அந்த பொண்ணு மணப்பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி வரும் வரும் வர பசுபதி அப்படியே அழுகுறாரு. பொண்ணுக்கு பெரிய லெவலில் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சோம், ஆனால் இப்போ திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆக்கிட்டாளே இந்த காவேரி அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாரு. ராகினி சொல்கிறாங்க, நமக்கு வந்து காவேரி எப்படியாவது ஜெயிக்கணும் அவ்வளோதான், மற்றபடி வேறு எதையும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்புறாங்க. நிவின் வந்து அவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நின்று பார்க்குறாரு என்ன தான் நடக்குதுன்னு. காவேரி நம்ம ராகினியை கூப்பிட்டுக்கிட்டு பசுபதி அவங்க அம்மா இன்னும் ரெண்டு பொம்பளைங்க எல்லாம் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க கல்யாணத்துக்கு. இப்போ நிவின் அதையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு திரும்பவும் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி யமுனா யமுனாட்ட வந்து குமரன் குமரன்ட்ட ஃபோனை கொடு கொடுன்னு கேட்டால், ம்ஹும் அதெல்லாம் நான் சொல்லிட்டேன், நீங்கள் கவலையே படாதீங்க, அஜய் அங்கே வரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க அவங்க. அதை நம்பிக்கிட்டு அவர் இருக்கார். இப்போ அவர் கோயில்லையும் போய் பார்க்குறாரு. அங்கே கோயிலில் போயிட்டு பசுபதி வந்துட்டு இறங்கிட்டு அங்கே நிற்கிறாங்க, ரவுடிங்க நிற்கிறாங்க. அவங்க அவங்க கூட இருக்கிற பசுபதி கூட இருக்கிறவங்க மாலை போய் வாங்கிட்டு வா, காசு கொடுத்துருக்கேன், ஆர்ட்ரு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே யாரும் பிரச்சனை பண்ணாத அளவுக்கு பார்த்துங்கன்னு சொல்லிட்டு நிற்கிறாரு பசுபதி. இப்போ வந்துட்டு இந்த இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி செய்வாங்கள்ல, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. புரோகிதர் உட்காந்து செஞ்சிகிட்டு இருக்காரு. பொண்ணு மாப்பிள்ளைய வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தாக்கா இங்கே மாப்பிள்ளை வரவே இல்லை. அங்கே என்னன்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்குறாரு பசுபதி, கிளம்பிட்டீங்களான்னு. நாங்கள் கிளம்பிக்கிட்டே இருக்கோம். அஜய் வந்து எப்படா ராகினியை போய் கல்யாணம் பண்ணுவோன்னு நிற்கிறாரு. அஜயோட அப்பா என்னன்னா, மாப்பிள்ளை முறுக்குன்னு உனக்கு தெரியுமாடா, ஒழுங்கு மரியாதையாக ஒழுங்காக கெத்தாக நடந்துக்க, சும்மா அலைஞ்சிக்கிட்டு இருக்காத, எப்போ பார்த்தாலும் அப்படியே இது மாதிரி மாப்பிள்ளையா முறுக்கு அப்படியே எப்படி இருக்கணுமோ அப்படி இரு அப்படிங்கிறாரு. இப்போ வந்து நான் சொல்கிறப்ப கிளம்புனா போதும், முன்னாடியே போய் உட்காந்துட்டு அங்கே முறவாசல் பண்ணக்கூடாது, நம்ம கெத்தாக கடைசியாக தான் போகணும் அப்படிங்கிறாரு. அவங்க அம்மா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அஜயோட அம்மா, யாருக்கும் தெரியாமல் நம்ம புள்ள கல்யாணம் நடக்குதே அப்படின்னு. வரியான்னு கேட்குறாரு இவர், அன்பு கேட்குறாரு, வரியா பையனோட கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஆசை இருக்குங்கிறீங்களா வாயேன் அப்படின்னா, இல்லை அப்பா வந்து சந்தேகப்படுவார் நான் வரல அப்படின்னோடனே அப்புறமே அஜய் வந்து அவங்க அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அப்புறமே என்னென்னா போயிட்டு ஆ நல்லா ஆரத்தி தட்டெல்லாம் ரெடி பண்ணி வை, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு இங்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டார். இப்போ கிளம்பி போகிறதை அஜயும் அஜயோட அப்பாவும் காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறாங்க. யமுனா ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்பா பிரச்சனை விட்டுச்சு, போய் அஜய் போய் ராகினியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் நிவீனுக்கும் நமக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, ரூட்டு கிளியர் அப்படின்ட்டு அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. நிவீன் வந்து கோயிலில் போய் நின்று ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு என்ன நடக்குது அப்படின்னு. ஆனால் அது அவர் சந்தோஷமாக நிற்கிறாரு. எப்படியோ அங்கே தான் பிடிச்சி வச்சுட்டாங்க அஜய், ஏன்னா யமுனா சொன்னாங்கல்ல, அதை நினச்சிக்கிட்டு அவரும் நிற்கிறாரு. எப்படியும் வந்து அஜயை விட மாட்டாங்க, இங்கே கல்யாணம் நிற்க தான் போகுது ராகினியோட கல்யாணம்னு நினச்சிக்கிட்டு அவர் கோயிலில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாரு நிற்கிறாரு ராகினி முகத்தை பார்த்துக்கிட்டு நிற்கிறாரு. ஏமாந்து தான் போக போகிற பாரு அப்படின்ட்டு. எப்படியோ காவேரிக்கு பிரச்சனை என்னமோ இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு அவர் பெருமூச்சை விட்டுட்டு நிற்கிறாரு. ஆனால் இங்கே யமுனா பா சரியான வில்லியாக இருக்கும் போல் அது. அது என்னன்னாக்கா வீட்டில் எந்த செய்தியும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை. ஆனால் சொல்லிட்டேன்னு சொல்லி நிவின்ட்ட பொய் சொல்லிட்டு நிற்கிறாங்க. பார்க்கலாம். அஜயும் அஜயோட அப்பாவும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. கல்யாணம் நடக்க தான் போகுதா இல்லை கல்யாணம் நிற்க தான் போகுதா ஒன்றுமே தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு தான் தெரியும். இன்றைக்கி ஒன்றுமே தெரியாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகாநதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.